கொஞ்சமாக ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஊற்றிக்கணுங்க. இது பாருங்கள், நம்ம கையே படலை, ஜஸ்ட்டு அந்த சாமி சிலையை வந்து சில்வர் சிலை இது அப்படியே வச்சு அதை வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணி தான் விட்றேன் உள்ளே. அப்படியே அந்த ஆக்சைடு எல்லாமே போயிடும். சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ கைப்படாமல் வித்தின் 2 செகண்ட்ஸ்லேயே நம்ம ஈஸியாக நம்மளோட சில்வர் ஜாமான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். Hi everyone, welcome to my channel malarin_payanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ கடைக்கு போய் வெள்ளி வாங்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசண்டாக நிறையா பேர் கேட்குறது வந்து ஒரு 92.5 சில்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம காயினாக வாங்க போனோம் அப்படின்னா 999 சொல்கிறாங்க, 99.9 அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம நார்மலாக வாங்குகிற வெள்ளி கொலுசு அதெல்லாம் வந்து 83.5 அல்லது 80 டச் அந்த மாதிரி சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ பல விதமாக இருக்குது. ஆனால் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான். இன்றைக்கி சில்வர் ரேட்டு 101 ரூபா அப்படின்னா அந்த 101 ரூபா தான் போடுறாங்க. ஆனால் என்ன டிஃப்ரென்ஸு? ஏன்னா நம்ம ரீசேல் கொண்டு போய் கொடுக்கும் போதில் என்ன சொல்கிறாங்க, நமக்கு ஒரு 25% தள்ளி எடுப்போம். எங்கள் கடையில் வாங்கினதுன்னா ஒரு 25% தள்ளி எடுப்போம். இதுவே அடுத்த கடைனா ஒரு 35% தள்ளி எடுப்போம். 100 கிராமுக்கு ஒரு 35 கிராம் நான் தள்ளி தான் எடுப்பேன் அப்படின்னு கடையில் சொல்கிறாங்க. ஸோ இது ஏன் சொல்கிறாங்க, நம்ம என்ன ரேட்டுக்கு வாங்கணும், வாங்குறப்ப என்னென்னலாம் நம்ம பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நமக்கு கோல்டில் எப்படி 22 கேரட் அப்படிலாம் இருக்குது, 24 கேரட், 22 கேரட், 18 கேரட் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அதே மாதிரி சில்வர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 92.5. இப்போ நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது கூட 92.5 சில்வர் தான் உங்களுக்கு. நார்மலாக நம்ம வச்சுருக்க கொலுசு இது எல்லாமே வந்து ஒரு 80 மேக்ஸிமம். நிறைய கொலுசில் பார்த்திங்கனாலே அதில் 80 அப்படின்னு எழுதியிருக்கும். அதே மாதிரி சில்வர் பார் அதெல்லாம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, ஒரு 500 கிராம் பார், 100 கிராம் பார், இல்லை சில்வர் காயின் நம்ம வாங்குறப்ப அதுலேயும் வந்து 999ன்னு போட்டிருக்கோம். ஸோ அந்த 999ஓட மார்க்கெட் ரேட்டு தாங்க நமக்கு வந்து டெய்லி வர்ற மார்க்கெட் ரேட். இப்போ 101 ரூபா அப்படின்னா இந்த 999 பியூர் சில்வருக்கான ரேட்டு தான் வந்து கிராம் வந்து 101 ருபீஸ், 99 ருபீஸ் அப்படின்னு வர்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம காயின்ஸ்லாம் வாங்கும் போதில் நம்ம ரீசேல் வேல்யூ இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த 999 எழுதியிருக்கிற காயின்ஸ் தான் வாங்கணும் நீங்கள். ஸோ இது வந்து ஒரு 999 காயின் தான். இது வந்து அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கினது தான். ஸோ இந்த மாதிரி காயின்ஸில் வந்து அந்த BIS hallmark simple வரும், அதிலே உள்ளே எழுதியிருக்கும் 999 அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கும். இது வந்து ஒரு 10 கிராம் காயினுங்க. ஸோ இது வந்து தீபாவளி ஒட்டி வாங்கியிருந்தேங்க. ஸோ நான் இதை வந்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். காயின், பாரு இதெல்லாம் வாங்குறப்ப எப்படி அவங்க உங்களுக்கு வந்து ஒரு ரேட் போடுறாங்க. ஸோ இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் இது ஆல்ரெடி வீடியோ ஒன்றில் காமிச்சிருக்கேன். இது வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸில் இந்த ஆன்டிக் குத்து விளக்கு பார்த்து ரொம்ப அழகாக இருக்குது, இதை வந்து எவ்வளோ ரேட் வரும் அப்படின்னு சொல்லி நான் விசாரிச்சிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு வீடியோவில் ஷோ பண்ணியிருந்தேன். அந்த ரேவதி அப்படிங்கிற சிஸ்டர்னு நினைக்கிறேன். அவங்க வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, இதோடைய ரேட் எவ்வளோ வரும், இது எப்படி என்ன மாதிரி அவங்க வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு ஆன்டிக் பொருள் அப்படின்னு வாங்க போகிறீங்க சில்வரில் அப்படின்னா அவங்க எப்படிலாம் வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1ங்க. இந்த குத்து விளக்கு வந்து ரெண்டும் சேர்ந்து 1 kg 351 milligrams கிட்ட இருந்ததுங்க. ஸோ அன்னைக்கு செப்டம்பர் 1 வந்து market rate, silver market rate வந்து 92 ருபீஸுங்க. ஸோ அதை மல்டிப்ளை பண்ணி எழுதிட்டு இதுக்கு வந்து 50% வேஸ்டேஜுங்கிற மாதிரி போடுறாங்க. ஸோ 50% அப்படின்னா கிட்டத்தட்ட அப்படியே பாதி ரூபா, 1,24,305 ரூபாங்கிறது சில்வருக்கான விலை. ஸோ அதில் வந்து 67,557 ரூபா அப்படிங்கிறது வந்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு போடுறாங்க அவங்க. பட் சொன்னது என்னமோ 50%ங்க. ஆனால் கால்குலேஷன் போட்டு பார்த்திங்கன்னா அதை வந்து 54% வேஸ்டேஜ் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க அவங்க. ஸோ 54% வேஸ்டேஜ் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம அந்த விலையோட அப்படியே டபுள் மடங்கு கொஞ்சம் கூட கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. ஸோ 50% கூட 62,000 தான் வரும். ஆனால் அவங்க 67,000 சில்லறை போட்டிருந்தாங்க. ஸோ அது போக ஒரு 3% GST வேறு போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒர்க்மேன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கான செய்கூலி அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அமௌண்ட் கொடுக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நம்ம அந்த பொருளோட விலையில வந்து அந்த ஒர்க்மேன்ஷிப்புக்காகவே நம்ம டபுளாக கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக தெரிஞ்சது. அதாவது அமௌண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கிராமுக்கு எக்ஸ்ட்ராவாக 50 ருபீஸ் போடுறாங்கங்க. ஸோ 92 ரூபா அப்படின்னா அன்றைக்கி 142 ரூபா ரேட்டுக்கு போடுறாங்க. ஆல்ரெடி அதோடைய பியூரிட்டி வந்து 92.5. ஆனால் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 99 999க்குரிய ரேட்டு தான் நமக்கு சொல்கிறாங்க. அதாவது பியூர் சில்வர் ரேட் வந்து 101 ஒரு கிராம் ரேட்டு. ஆனால் நமக்கு கொடுக்க போகிறது வந்து 92.5, மீதி 7.5 வந்து காப்பர் தான் கலப்பாங்க உங்களுக்கு. ஸோ ஆல்ரெடி மார்க்கெட் ரேட்டை விட நம்ம 7 ரூபாய் வந்து அதிகமாக தான் கொடுக்குறோம் அந்த விலை வந்து. இது போக நம்ம வந்து ஒரு 40 ரூபாய் கிட்ட வந்து செய்கூலி அப்படிங்கிற மாதிரி ஒரு கிராமுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருள்லாம் அப்போ எங்கே வாங்கலாம், எங்கே வாங்கினா கம்மி ரேட்டு அப்படிங்கிறதையும் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் பார்த்தது தாங்க. இது வந்து நார்மலாக உள்ள குத்து விளக்கு, ஆன்டிக்லாம் கிடையாது. இது வந்து நார்மலாக உள்ளது, மேட் ஃபினிஷ்னு சொல்லுவாங்க இந்த குத்து விளக்கு எல்லாமே. இது வந்து இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் உள்ளது. நல்லா பார்க்க பார்வையாக ஷைனிங்காக இருக்கும், நமக்கு நீட்டாகவும் இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 250 கிராம்ஸ்லேருந்து 300 கிராம்ஸ்க்குலாம் வர்ற மாதிரி இருந்தது இது எல்லாமே. ஸோ பேர் வந்து ஒரு 500 கிராம்ஸ்லேருந்து ஒரு 650 கிராம்ஸ்க்குலாம் வர்ற மாதிரி உள்ள குத்து விளக்கு தாங்க நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து மேட் ஃபினிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 83.5% தான் வந்து பியூரிட்டி இருந்ததுங்க உங்களுக்கு.
83.5% அப்படின்னா இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது ஆன்டிக் குத்து விளக்கு வந்து 92.5 இருந்தது. ஸோ இது 83.5 அப்படின்னு இருக்குது. அதிலே கீழே சீல் இருக்குங்க உங்களுக்கு. 83.5 சீல்னு BAS அந்த ஹால்மார்க் சிம்பிள் எல்லாமே போட்டு வருது. ஸோ ஒரு பிராண்டடான ஷோரூமில் போய் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நீட்டாக வந்துடுது. பட் அதுக்கான வேல்யூவும் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ நான் இது பார்க்க போயிருந்த அன்னைக்கு கிராம் ரேட் எவ்வளோ அப்படின்னா 101 ரூபாங்க. ஸோ அது வந்து பியூர் சில்வருக்கு. ஸோ 83.5 டச் அப்படின்னா நமக்கு ஒரு 84 ருபீஸ் விழும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கேயே வந்து நமக்கு ஒரு 17 ரூபாய் ஆல்ரெடி நம்ம கூட தான் கொடுக்குறோம். ஏன்னா 101 ருபீஸ் தான் மல்டிப்ளை பண்ணுறாங்க. அது போக மேக்கிங் சார்ஜுன்னு போட்டு ஒரு 9 ரூபா போட்டிருக்காங்க அவங்க. நீங்கள் இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும், வேஸ்டேஜ் அந்த 9ன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா 9 ருபீஸ் வந்து போடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 83.5 டச் உள்ள ஒரு நகைக்கு வந்து 84 ருபீஸ் தான் மார்க்கெட் ரேட் விழுது. பட் நம்ம வந்து 110 ரூபாய் ரேட்டுக்கு இந்த குத்து விளக்கு வந்து அவங்க விலை போட்டிருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்டே வந்து 999 காயின்லாம் இருக்கான்னு கேட்டப்போ அவங்க பாரே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 500 கிராம் பாரும் ஒரு 1 kg பாரும் கொடுத்துருந்தாங்கங்க. ஸோ இதுக்கு வந்து மார்க்கெட் ரேட் வந்து 101 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, எக்ஸ்ட்ரா 3 ருபீஸ் போட்டிருந்தாங்கங்க அந்த பாருக்கு. ஸோ இது வந்து ஓகேவாக தான் இருந்தது. ஏன்னா நீங்கள் ரிட்டன் திரும்ப போய் பழசில் போடுறீங்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அவங்க கடை இது அப்படின்னா அவங்க வந்து ஒரு 2 ருபீஸ் மட்டும் கம்மி பண்ணிக்கிட்டு அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து புரியுங்க, 92.5 நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா வேஸ்டேஜோ இல்லை எக்ஸ்ட்ரா வந்து கிராமுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து எல்லா கடைகளையும் போட தான் செய்கிறாங்க. அதே மாதிரி 999 வந்து காயினாவோ பாரோவோ வாங்குறீங்கனாலும் அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு ப்ளஸ் உங்களுக்கு வந்து அந்த டையிங் சார்ஜுன்னு சொல்கிறாங்க, அப்படி இல்லைன்னா அந்த மேக்கிங் சார்ஜுன்னு சொல்லி ஒரு 2 ருபீஸ் 3 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. ஸோ இன்னும் ஒரு சில கடைகளில் என்ன சொல்லுவாங்கன்னா, கொலுசுலாம் வாங்குறப்ப வந்து வேஸ்டேஜ் கிடையாது. அது மாதிரி இந்த பூஜை சாமான் தட்டு விளக்கு இந்த மாதிரிலாம் வாங்குறப்ப வந்து எந்த செய்கூலி சேதாரமும் கிடையாது, அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸு. அதே மாதிரி மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து நாங்கள் 3 ருபீஸ் லெஸ் பண்ணுறோம், 5 ருபீஸ் லெஸ் பண்ணுறோம், 1 கிலோவாக எடுக்கிறப்ப நான் 5000 ரூபாய் தள்ளுபடி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஏன் அப்படின்னா அந்த பொருட்கள் எல்லாமே 80% டச் உள்ளதாக இருக்குங்க, இல்லை ஒரு 83.5 டச் உள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு 80% டச் உள்ள நகைக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து 100% விலையை தான் கொடுத்து வாங்குகிறோம். ஸோ அதிலே வந்து அவங்க அந்த லாபத்தை எடுத்துக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ அதனால தான் நம்ம velli porutkal வந்து பழசில் போட போகிறப்ப நம்மளோட பொருள் வந்து 92.5 டச் உள்ளதாக இருக்குது, ஸ்டெர்லிங் சில்வர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டை வந்து அடித்து பேசி வாங்கலாங்க. ஸோ நீங்கள் போய் ஒரு பழைய பொருள் போட போகிறீங்க அப்படின்னா அது வந்து 80% டச் உள்ள பொருளாக இருக்குங்கிறனால தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கிராமுக்கு வந்து நமக்கு கொண்டு போய் கொடுக்குறப்ப 100 கிராம்னா நான் வந்து 25 கழிச்சுட்டு 75 கிராமுக்கு தான் நாங்கள் ரூபா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் கடையிலே வாங்கின பொருள்னால் அந்த மாதிரி அப்படிம்பாங்க. இதுவே வேறு கடையில் வாங்கிட்டு வந்து நீங்கள் இங்கே கொடுக்குறீங்கன்னா 35 வந்து கழிவு அப்படின்னு சொல்லுவாங்க. 35% கழிவு, நீங்கள் 65%க்கு தான் அமௌண்ட்டு தருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குத்து விளக்கு வந்து நான் என்எஸ்கேல வாங்கியிருந்ததுங்க. இது வந்து வாங்கி இப்போ 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. இது ஏற்கனவே அந்த வீடியோவில் காமிச்ச கிளிப்பிங் தான் உங்களுக்கு. ஏன்னா என்கிட்ட இப்போ இந்த விளக்கு கிடையாது. எப்பயுமே பூஜை முடிஞ்சதும் பேங்க்கில் லாக்கரில் வைக்கிறப்ப வச்சுருவோங்க. திரும்ப அந்த பூஜை வர்றப்ப தான் நம்ம அந்த குத்து விளக்கு எடுக்கிற மாதிரி எடுப்பேன் நான். மெயினாக VaraLakshmi pooja அப்போ தான் குத்து விளக்கு வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஒரு 1 kg பேருங்க. அந்த பேர் வந்து ஒரு 1 kg இருந்தது. இது வந்து நான் வாங்குறப்ப வந்து அப்போ மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னா ஒரு 58 ருபீஸ் இருந்ததுங்க கிராமு. ஸோ எக்ஸ்ட்ராவாக ஒரு 4 ருபீஸ் போட்டாங்க. இது வந்து ஒரு 83.5 டச் உள்ள ஒரு குத்து விளக்கு தாங்க.
ஸோ கிராமுக்கு எக்ஸ்ட்ராவாக 4 ருபீஸ் போட்டாங்கன்னு சொன்னேன்லங்க, அதுதான் 1000 இன்ட்டு 4 அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு 4000 சில்லறை வந்ததுங்க. பட் அங்கே நம்ம பேசுகிறப்ப வந்து 3 ருபீஸ் 50 பைஸ் அப்படின்னு சொல்லி மாற்றி நமக்கு பில் பண்ணுறப்ப ஒரு ரேட் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுத்தாங்க.
ஸோ எனக்கு இந்த குத்து விளக்கு வந்து அரௌண்ட் ஒரு ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து அந்நேரம் வந்து ஒரு 63,000 கிட்ட வந்ததுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பூஜை ஜாமான் இதெல்லாம் வாங்க போகிறப்ப கடையில் வந்து அது மொதல் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து எத்தனை டச்சு, அது 92.5ஆ இல்லை 83.5ஆ இல்லை 80 டச்சா அப்படிங்கிறத நீங்கள் மொதல் நோட் பண்ணுங்கங்க. அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு ஒரு அமௌண்ட் போடுறாங்க அப்படின்னா கிராமுக்கு எவ்வளோ போடுறாங்க அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு. ஸோ ஒரு நல்ல வேலைப்பாடு இருக்குது அப்படின்னா கிராமுக்கு இப்போ இதெல்லாம் வந்து 4 ருபீஸ் தான் உங்களுக்கு போட்டாங்க எக்ஸ்ட்ராவாக. பட் இது வந்து ஒரு 83.5 டச் உள்ள ஒரு பொருள் தான் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு செம்பு, வெள்ளி சொம்பு தாங்க. இது வந்து என்எஸ்கேல வாங்கினது தான். இந்த சொம்பு பார்த்திங்கன்னா எவ்வளோ கருப்பாக இருக்குது. இதை வந்து நான் க்ளீன் பண்ணுறேன். இதுக்கு வந்து ஒரு லிக்விட் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேங்க. சூப்பராக இருந்தது இந்த லிக்விடு. ஸோ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியுதா நான் வந்து இதை க்ளீன் பண்ணுறப்ப எப்படி பளிச்சுன்னு வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு. இதுதாங்க அந்த லிக்விடு, சில்வர் டிப் அப்படின்னு சொல்கிற இந்த லிக்விடு தாங்க. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கூட லிங்க் தாரேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக க்ளீன் பண்ணிச்சுங்க. விதின் ஃபியூ செகண்ட்ஸ் வந்து எல்லாத்தையுமே நம்ம கையை படாமே கூட க்ளீன் பண்ணிடலாங்க. அந்தளவுக்கு அழகாக க்ளீன் பண்ணிடுச்சு உங்களுக்கு. ஸோ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸில் சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு உங்களுக்கு. இந்த வெள்ளி சொம்பு தாங்க. இந்த வெள்ளி சொம்பு வந்து கிட்டத்தட்ட 300 கிராம்ஸ் இருந்தது உங்களுக்கு. ஸோ அதில் பின்னாடி பேக் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். 300 கிராம்ஸ் இருந்தது. ஸோ இதுக்கு மேக்கிங் சார்ஜுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 700 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ கிராமுக்கு வந்து ஒரு 2000 ரூபாய் அந்த கணக்குக்கு போட்டிருந்தாங்க உங்களுக்கு. ஸோ இதில் பின்னாடி போட்டிருக்கு பார்த்தீங்களா, சில்வர் அப்படின்னு பிஐஎஸ் அந்த சிம்பிள் போட்டிருக்கு. 800 அப்படின்னு போட்டிருக்கா உங்களுக்கு. ஸோ இது வந்து 80 டச் உள்ளது தாங்க.
பட் கிராமுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 2 ருபீஸ் 50 பைசே அந்த மாதிரி போட்டிருந்தாங்க மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு சொல்லி. ஸோ 300 இன்ட்டு அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு ப்ளஸ் அந்த 750 ருபீஸ் போட்டிருந்தாங்க எனக்கு. ப்ளஸ் ஜிஎஸ்டி வேறு வரும் உங்களுக்கு.
ஸோ நெக்ஸ்ட்டு காமிச்சிருக்க இந்த சாமி சிலைகள் எல்லாமே வந்து 92.5 டச் உள்ளது தாங்க. இது எல்லாமே நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா சவுகார்பேட்டில் வந்து ஒரு 2-3 ஷாப்ஸில் வந்து இந்த கலெக்ஷன் வந்து இது ரொம்ப தேடி அலைஞ்சு தான் வாங்கினேங்க. ஸோ எல்லாமே வந்து 92.5% உள்ள மொத மொத ஒரு ஆன்டிக் குத்து விளக்கு பார்த்தோம் பார்த்தீங்களா? ஸோ அதோடு சேர்ந்தது தாங்க இது எல்லாமே. ஸோ அங்கே நான் சவுகார்பேட்டில் வாங்குறப்ப மார்க்கெட் ரேட்டை விட இப்போ இங்கே மார்க்கெட் ரேட் வந்து இன்றைக்கி 100 ருபீஸ் அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு 96 இல்லது 95 அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த market rate plus 15 to 20 ருபீஸுங்க according to the shop. ஒரு கடையில் 15 ரூபா போட்டிருந்தாங்க, ஒரு கடையில் 20 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு. ஸோ எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு 15லேருந்து 20 ரூபா கொடுத்தோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து சூப்பரான இந்த ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் வந்து சவுகார்பேட்டில் வாங்குறது வந்து எனக்கு ரொம்ப அஃபோர்டபுளாக தெரிஞ்சதுங்க இந்த ஆன்டிக் பீஸ்லாம் வாங்குறது. ஸோ இந்த சில்வர் ஸ்டோர் வளசரவாக்கத்தில் வந்து இந்த பெருமாள் வாங்கியிருந்தேங்க. கிட்டத்தட்ட 52 கிராம்ஸோ என்னமோ இருந்ததுன்னு நினைக்கிறேன் நான் இதோட வெயிட்டு. ஸோ இதுக்கு வந்து 1050 ரூபாயோ 60 ரூபாயோ வந்து போட்டிருந்தாங்கங்க மேக்கிங் சார்ஜுன்னு. அதாவது கிராமுக்கு 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க அவங்க. ஸோ இதுவுமே வந்து 92.5 சில்வர் தாங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் 92.5 சில்வர் அப்படிங்கிறது எங்கே எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேங்க நான். ஸோ இது வந்து இந்த ஆன்டிக் சிலை இருந்ததுலங்க, சரஸ்வதி தாங்க. அதில் வந்து பாருங்கள் கீழே 92.5 அப்படின்னு எழுதியிருக்காங்க உங்களுக்கு. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 20 ருபீஸ் அந்த மாதிரி போட்டாங்க சவுகார்பேட்டில் நான் வாங்கினப்ப. இது வந்து ஆக்சுவலாக அந்த குந்தன் ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது வந்து செட்டாகவே கிடைக்கல எனக்கு. பிள்ளையார் தனியாக, அதுக்கப்புறம் லக்ஷ்மி தனியாக அப்படி தான் கிடச்சிது. ஒரு ஒரு கடையில் ஒன்று ஒன்று கிடச்சிது. ஸோ ஒரு கடையில் ஒரு ஜாமானுக்கு வந்து 15 ருபீஸ் தான் போட்டாங்க. பிள்ளையாரும் லக்ஷ்மியும் ஒரே கடையில் கிடச்சிது. அப்போ அதுக்கு வந்து 15 ருபீஸ் தான் போட்டாங்க எனக்கு. பட் சரஸ்வதி மட்டும் இன்னொரு கடையில் கிடச்சிது. அது அப்போ அந்த கடைகளில் வந்து 25 சொல்லி கடைசியில் 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டாங்க கிராமுக்கு. ஸோ இந்த அன்னபூர்ணி வந்து சில்வர் ஸ்டோர் வளசரவாக்கத்தில் வாங்கியிருந்தேங்க. அவங்களும் எக்ஸ்ட்ரா 20 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த யானை வந்து எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா இது வந்து 15 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டாங்கங்க. ஸோ இதுலேயும் கூட அந்த எழுதியிருக்கோங்க சில்வர் 92.5 அப்படின்னு எழுதியிருக்கோம் உங்களுக்கு. நீங்கள் இந்த ஆன்டிக் ஐடல்ஸ்லாம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அது 92.5ஆக தான் இருக்கும். ஸோ மேற்கொண்டு அவங்க எக்ஸ்ட்ராவாக வேஸ்டேஜ் எவ்வளோ போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு ஒரு 15 to 20 rupees அப்படிங்கிறது தாங்க நார்மல். இந்த மாதிரி 50 ருபீஸ்லாம் கிராமுக்கு போடுறாங்க. பெரிய பெரிய ஷோரூமில் வந்து 50 ருபீஸ் 60 ருபீஸ் அந்த மாதிரிலாம் போடுறாங்க உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக தெரிஞ்ச மாதிரி இருந்ததுங்க எனக்கு.
ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சா சவுகார்பேட்டில் நிறைய கடைகள் இருக்குங்க. கேரண்டியான கடைகள் தான் உங்களுக்கு. எல்லா கடைகள்லையுமே வந்து ஜிஎஸ்டியோடு சேர்த்து தான் பில் கொடுக்குறாங்க அங்கே. கிராமுக்கு மார்க்கெட் ரேட் வந்து அங்கே ஹோல்சேல் மார்க்கெட்டுங்கிறனால நமக்கு நார்மலாக உள்ள மார்க்கெட் ரேட்டை விட அங்கே கம்மியாக தான் வருது உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி இந்த லிக்யூட் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. இது வந்து சில்வர் டிப் அப்படின்னு சொல்லி மீஷோவில் தாங்க வாங்கியிருந்தேன். 150 ருபீஸ் அரௌண்டாக தான் வாங்கியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து ரூபெரி அப்படின்னு அந்த லிக்யூட் வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுவேன். அது சின்ன பாட்டிலே வந்து 105, 110 அந்த மாதிரி ரேட்டு விழும். பட் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது வேணும் அப்படின்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள், நான் ஜஸ்ட் அந்த லிக்விடுக்குள்ளே போட்டுட்டு லைட்டாக ஷேக் பண்ணுறேன். சூப்பராக அந்த இதெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த பக்கம் வந்து நான் வந்து மழை தண்ணி தாங்க வச்சுருக்கேன். மழை பெஞ்சதுனால அந்த மழையில் ஃப்ரெஷ் வாட்டர் பிடிச்சி அதில் தான் வந்து முக்கி முக்கி அதை கழுவிட்டு அதில் முக்கி எடுத்துருவேன் ஒருக்க. இப்போ இந்த சரஸ்வதி பார்த்திங்களா எவ்வளோ பிளாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த சரஸ்வதி வந்து ஜஸ்ட்டு அதுக்குள்ளே அப்படியே டிப் பண்ணி லைட்டாக இப்படி தான் ஷேக் பண்ணுறேன் நான். உங்களுக்கு பாருங்கள், அப்படியே பளிச்சுன்னு வந்துடும் உங்களுக்கு. ஒயிட்டாக அப்படியே அந்த ஆக்சிடேஷன் ஆகிருக்கிறது எல்லாமே ரிமூவ் ஆயிரும். அந்த பிளாக் எல்லாமே அந்த லிக்விடில் வந்து கரைஞ்சிருது உங்களுக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக ஒரு கைப்படாமல் ஒரு விதின் ஒரு 2 செகண்ட்ஸ் தாங்க உங்களுக்கு ரொம்ப அழகாக க்ளீன் ஆயிடுது உங்களுக்கு. ஸோ இது அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா முக்கி எடுத்துகிட்டு அதுக்கு நல்லா ஒரு காட்டன் கிளாத் போட்டு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்துடுங்க உங்களுக்கு. அதே மாதிரி அந்த ப்ரஷ் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த எல்லோ கலர் ப்ரஷ்ஷு, அதுவுமே வந்து ஒரு 3 செட் ஆஃப் ப்ரஷஸ் வரும். ஸோ அது வந்து பூஜை ரூமில் அந்த இடுக்குலலாம் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் அதோடைய லிங்க்கும் நான் கொடுக்குறேங்க, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பூஜை சாமான் இல்லை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த கொலுசு, வேறு ஏதாவது வெள்ளி கம்மல், செயின், அந்த மாதிரி வளையல், அந்த மாதிரி திங்ஸ் இருந்தால் கூட நம்ம இந்த பாட்டில் வந்து ஜஸ்ட் ஒரு 150 ருபீஸ் தான் வருது. நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து ஒரு 1 மந்த்துக்கு ஒருக்க நம்மளே நம்மளோட கொலுசு எல்லாத்தையுமே நம்மளே பாலிஷ் பண்ணிக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் இரிட்டேட்டிங் இருக்குங்க ஒரு சில பேருக்கு. ஸோ அதனால் நீங்கள் க்ளவுஸ் ஏதாவது யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஹேண்ட் க்ளவுஸ் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கொலுசு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கொலுசு அப்படியே கையில் வச்சுருந்தேன் உங்களுக்கு. ஸோ இப்போ அடுத்த கொலுசையும் போட்டு க்ளீன் பண்ணுறேன் நான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணுறப்பயே வந்து இந்த க்ளீனிங் ஒர்க்கையும் சேர்த்து முடிச்சிட்டேன் நான். ஸோ நீங்கள் இப்போ ஒரு 80% டச் உள்ள ஒரு பொருள் வாங்கினாலும் சரி தான், 92.5 டச் உள்ள ஒரு பொருள் வாங்கினாலும் சரி தான், 90% டச் உள்ள ஒரு பொருள் வாங்கினாலும் சரி தான். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ நீங்கள் கேட்குறாங்க, எவ்வளோ பே பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ண வேண்டியது இருக்குங்க. ஸோ ஒரு ஒரு கடைக்கும் வந்து இது கொஞ்சம் டிஃபர் ஆக தான் செய்யுது. ஸோ நீங்கள் ஒரு பொருள் வாங்குறப்ப அதுக்கு எவ்வளோ மேக்கிங் சார்ஜ் போடுறாங்க அப்படிங்கிறத வந்து அமௌண்ட்டாக கால்குலேட் பண்ணுங்கள் நீங்கள். ஸோ அது ஒரு ஆன்டிக் பீஸாக இருந்தால் 20 to 25 rupees கொடுக்கலாங்க.
அதுவே நார்மல் 80 டச் உள்ள ஒரு பொருள் தான் அப்படின்னா ஒரு 5 ருபீஸ்க்குள்ளே வந்து எக்ஸ்ட்ரா போடுறாங்க, அதில் ரொம்ப வேலைப்பாடு இருக்குது அப்படின்னா 5 ருபீஸ்க்குள்ளே எக்ஸ்ட்ரா போடுறாங்க அப்படின்னா ஓகேங்க. ஸோ இதே மாதிரி இந்த கொலுசுமே வந்து 92.5. இப்போ நிறைய இடத்துல வந்து அந்த ஆன்டிக் கொலுசுலாம் வருதுங்க. ஸோ நான் வந்து என்னோடய ஆன்டிக் கொலுசு கலெக்ஷன் வந்து ஒரு 3 நாள் வச்சுருக்கேன். நான் அதை காமிக்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேங்க. ஸோ அது நான் எங்கே வாங்கியிருந்தேன், எவ்வளோ எக்ஸ்ட்ரா பே பண்ணேன் அப்படிங்கிற விவரமும் அந்நேரம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய silver collection பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் செக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய பூஜை ரூம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவும் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஷோ ஆஃப்க்கு அப்படிங்கிறது மாதிரிலாம் கிடையாதுங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒரு பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கிறக்காக தான் இது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ஆன் the ஸ்பாட்டில் வாங்கினது கிடையாதுங்க. நிறையா காயின்ஸ் சேர்த்து வச்சுருந்தேன் நான். 99 டச் உள்ள அந்த காயின்ஸ் சேர்த்து வச்சுருந்தேன். பார், வெள்ளி பார் வந்து விலை கம்மியாக இருக்கிறப்ப வாங்கி வச்சுருந்தது தான். ஸோ அதை ரிட்டன் கொடுத்துட்டு தான் நான் இந்த பொருள்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ நான் உங்களுக்கு அதை பற்றினும் ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். காயின் வாங்கினா, பார் வாங்கினா நமக்கு லாபமாக, எந்த வகையில் அது லாபமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக டீட்டெயிலாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்குற ஒவ்வொரு வீடியோவையும் நான் வந்து மேக் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ நான் போடுற வீடியோ வந்து யாருக்காவது ஒரு 10 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. நிறையா பேர் இப்போ வந்து நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டே இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. Thanks for வாட்சிங் the video.